ஒவ்வொரு நாளும் உங்களை ஆச்சரியப்படுத்த புது கதைகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா அது உங்களை வந்து சேரலையா? காரணம், நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல. நம்ம சேனல் அப்டேட்ஸ் உடனே கிடைக்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, இன்னைக்கு என்ன கதைன்னு பார்க்கலாம். மகா பெரியவா அருள்வாக்கு. கடவுள் இரு கைகளை கொடுத்திருக்கிறார். ஒரு கையால் ஈஸ்வரன் காலை பிடித்துக்கொண்டு இன்னொரு கையால் கடமையைச் செய்யுங்கள். பணத்திற்காக அலைந்து கொண்டிருப்பவனுக்கு கடவுளைச் சிந்திப்பதற்கு நேரம் கிடைப்பதில்லை. ஒரு சிறு புல்லை கூட நம்மால் சிருஷ்டிக்க முடியாது. ஆனால் கடவுள் பரந்த இந்த உலகத்தையே நமக்காக படைத்திருக்கிறார். யமன் மனிதனின் உயிரை எப்போதும் பறித்து விடலாம். அதனால் தர்மம் செய்வதில் கால தாமதம் கூடாது. சேவை செய்ய விரும்புபவர்களுக்கு மனதில் அமைதியும் இதழில் புன்னகையும் எப்போதும் அவசியம். ஜகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.